Hallelujah. Praise the Lord, praise the Lord. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் என்னோட பேசுகிறார் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்களோ அத்தனை பேரும் நீங்க ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன் டைப் பண்ணி அனுப்புங்க. அதே போல இது கர்த்தர் என்னோட பேசுகிறார் என்று இந்த வார்த்தை நிச்சயமாகவே என் வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா? கண்டிப்பா உங்களுக்கு எப்படி இந்த வார்த்தை பிரயோஜனமா இருக்கோ அதே போல இன்னொருவருக்கு இந்த வார்த்தை பிரயோஜனமாக இருக்கும். அதனால மறக்காம இன்னைக்கு உங்களுக்கு யாராருக்கெல்லாம் அனுப்பணும்னு தோணுதோ எல்லாத்துக்கும் அனுப்புங்க. எல்லா பீப்புளுக்கும். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய அவங்க எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இல்லை நல்ல கிறிஸ்தவத்தில் வளர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய கேட்கக்கூடாத சத்தியமாக கூட இது இருக்கலாம்ல. ஏன்னா இந்த வார்த்தையை பலமுறை அவங்களுக்கு போயிருக்கும். இன்னைக்கு இந்த வார்த்தை அவங்களுக்கு ஒரு விதமாக போகும். அதனால உங்களுடைய கான்டாக்ட்ஸில் இருக்கக்கூடிய கிறிஸ்டியன்ஸ் மற்றும் மற்ற மதத்தினர் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. கண்டிப்பாக அவங்க லைஃப்பில் இந்த வார்த்தை கிரியை செய்யும். ஏன் அப்படின்னா வார்த்தைக்கு வல்லமை உண்டு, வார்த்தைக்கு ஜீவன் உண்டு. வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை கண்டிப்பாக ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கும், ஆற்றும், தேற்றும், அரவணைக்கும், மரண பிடியிலிருந்து மீட்டு கொண்டு வரும். அதனால தான் சொல்கிறேன், ப்ளீஸ் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் செய்கிற ஊழியம் இது. நீங்கள் கர்த்தருக்காக ஒரு ஊழியம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? இந்த கேட்குற சத்திய வார்த்தையை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வார்த்தையை நாம் தியானிப்போம். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சின்ன குழந்தை தனியா போகும் பொழுது அது பயப்படும். தனியா கொஞ்ச தூரம் நடந்து போகணும்னா அதுக்குள்ள நிறைய பயம் இருக்கும். நடந்து போறோம், ஐயோ அங்க ஒரு அங்கிள் தெரியுறாங்க, அவங்கள பார்த்தா பயமா இருக்கு. ஓ அங்க நாய் வருது, நாய் கடிச்சிருன்னு பயமா இருக்கு. ஆ கார் வருது, நம்மளை முட்டிருன்னு பயமா இருக்கு.
இப்ப தனியா நடந்து போகும் பொழுது இப்ப அந்த குழந்தைக்கு பலவிதமான பயங்கள் உள்ள வரும். ஆனா கூட துணையா அவங்களோட அப்பா வரும் பொழுது அந்த குழந்தை எதுக்குமே பயப்படாது. உண்மைதானே? யோசனை பண்ணி பாருங்க. ஏங்க, இன்னைக்கு நம்மளை எடுத்துக்கங்க, நம்மளை எடுத்துக்கங்க. நாம தனியா போகும்போது சில காரியங்களை நினைச்சு சில காரியங்களை பார்த்து பயப்படுவோம். ஆனா கூட ஒரு நாலு பேர் வரும் பொழுது பாருங்க, அந்த பயம் தெரியாது. ஏங்க, எப்பவுமே கூட நாலு பேர் வருவாங்களா? அது சொல்ல முடியாது. எப்பவுமே கூட நாலு பேரை கூட்டிக்கிட்டே சுத்த முடியுமா? அதுவும் முடியாது. அப்ப அதனாலதான் நம்மை பற்றி அறிந்த தகப்பன் சொல்றாரு, மகனே மகளே, நீ பயப்படாம போ. நீ தனிமையா போக வேண்டிய சூழல் ஏற்பட்டா கூட நீ தனியா போகல, நான் உனக்கு துணையா வரேன். புரிஞ்சவங்க ஆமென் சொல்லுங்க. ஹalleluya, praise the Lord. நீ தனியா போகல மகனே, நீ தனியா போகல மகளே, நான் உனக்கு துணையா இருக்கேன், நான் உனக்கு துணையா இருக்கிறேன். ஏங்க, வானத்தையும் பூமியும் படைத்த ஒரு தகப்பன் எவ்வளவு அற்புதமா சொல்றாரு பாருங்க. பயப்படாத, பயப்படாத, எதற்காகவும் பயப்படாத. ஏன்னா நான் உனக்கு பக்க பலமா துணையா நிக்கிறேன், உன் பக்கத்துல துணையா நிக்கிறேன். துணையா நிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் உனக்கு எதிரா புறப்பட்டு வருகிற எந்த ஆயுதமா இருந்தாலும் அதை முறியடித்து போடும்படியாக நான் உன் துணையா, உன் பக்கத்துல ஒரு ஆர்மி போல, ஒரு கேடகமா நான் உனக்கு நிக்கிறேன். Yes, hallelujah, praise God, thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவு அற்புதமா பேசுறாரு பாருங்க. ஓ, இன்னைக்கு நிறைய பேரோட கண்டிப்பா அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடையும் பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார் நான் விசுவாசிக்கிறேன். ஆமாங்க, உங்க வாழ்க்கையில நீங்க கடந்து போகும் பொழுது இந்த நாள் நீங்க போகிறீங்களா, இந்த நாள் உங்களுக்கு எதிரா என்னென்ன காரியமெல்லாம் புறப்பட்டு வருகிறதோ, எத்தனை எதிரான ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டு உங்களுக்கு எதிராக அனுப்பப்பட்டாலும் உங்களுக்கு துணையாய் நிற்கிறவர் எல்லாவற்றையும் முறியடித்து போடுவார்.
அவரை தாண்டி தான் உங்க மேல வரணும். அவரை தாண்டி உங்க மேல ஒரு ஆயுதம் படும்னு நினைக்கிறீங்க, ஒரு பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்க. இந்த விசுவாசம் எத்தனை பேருக்குள்ள இருக்கு? எனக்கு இருக்கு. என்னை தொடணும்னா என் ஆண்டவரை தாண்டி தான் என்னை தொட முடியும். என்னை டைரக்டா என்னை தொட முடியாது. எஸ், ஆமென். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க. விசுவாசிக்கிறவங்க என்ன மாதிரியே பேசுங்க. என்ன எனக்கு விரோதமா உருவாக்கப்படுகிற ஒரு ஆயுதம் என்ன டைரக்டா வந்து தொட முடியாது. என் ஆண்டவரை தாண்டி தான் என்னை தொட முடியும். ஆனா என் ஆண்டவரை தாண்ட முடியாதே. ஏன்னா அவரு சொல்லியிருக்காரு, உன்னை தொடுகிறவன் என் கண் மணியை தொடுகிறான். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேரு பிசாசு ஏதாவது செஞ்சிருவான், பிசாசு தான் காரணம் அப்படிங்கிற மனநல அதிகமா இருக்கிறதுனாலதான் என்ன இவங்க இடம் கொடுக்குறாங்க. ஆண்டவரே கொஞ்சம் தள்ளி நில்லுங்க ஆண்டவரே, அவன்கிட்ட அவன் என்கிட்ட ஏதோ பேசுன்னு நினைக்கிறான், அவன் என் கூட வந்து சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறான். என்ன பண்ணுங்க ஆண்டவரே, நீங்க துணையா இருக்கிறீங்களே, நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்ச நேரம் அப்படி அப்படி உட்காந்து ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி ஆண்டவரை தள்ளி வச்சிடுறோம். அதனாலதான் பிசாசு சில பேர் உள்ள வந்து பயங்கரமா ஆளுகை செய்கிறான். சில பேர் சிந்தனையில ஆளுகை செய்கிறான், சில பேர் சரீரத்துல ஆளுகை செய்கிறான், சில பேர் குடும்பத்துல வந்து ஆளுகை செய்கிறான். காரணம் நாம தான். நாம என்ன பண்றோம், ஆண்டவரை ஓரமா தள்ளி நிக்க சொல்லிட்டு நாம டைரக்டா அவனோட டீலிங் பேசிக்கிட்டு இருக்கோம். அதுதான் தப்பு. நம்ம நினைவுகள் எப்பொழுதுமே பிசாசை குறித்து இருக்கவே கூடாது. அவன் என்ன பண்ணுவான், அவன் என்ன செய்வான். நிறைய பேர் பாருங்க பிசாசு ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. இது நமக்கு தேவையே இல்லாத ஒண்ணு. என்னங்க, தேவையே இல்லாத ஒண்ணு. அமர்ந்திருந்து தேவனை அறிந்து கொள்ளுங்கள் என்று தான் வசனம் சொல்லுகிறது. அமர்ந்திருந்து பிசாசை அறிந்து கொள்ளுங்கள் என்றா வசனம் சொல்லுது. இன்னைக்கு நிறைய பேர் பிசாசை வந்து ஆராய்ச்சி பண்றாங்க. தயவு செய்து அந்த மனநல உங்க யாருக்கும் இருக்கவே கூடாது. நம்ம மனநலம் எப்படி இருக்கணும்னா, என் தேவன் எவ்வளவு வல்லமையுள்ளவர், இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம் பாருங்க. நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு உயர்ந்தவர், எவ்வளவு அன்பானவர், எந்த அளவுக்கு என் வாழ்க்கையில் என்னோடு இணைந்திருக்கிறார், இதைத்தான் நாம அறிந்து கொள்ளணும் தேவ பிள்ளைகளே. இதைத்தான் அறிந்து கொள்ளணும். நம்முடைய ஆண்டவர் என்ன எப்படியெல்லாம் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார் பாருங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம ருசிக்கிறோம் பாருங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை இப்ப நம்ம டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி? ஏன்னா பயப்படாத, நான் உனக்கு துணையா நிக்கிறேன். எப்படி துணையா நிக்கிறாரு? நமக்கு எதிராய் புறப்பட்டு வருகிற எப்பேற்பட்ட விரோதமாக உருவாக்கப்படுகிற எப்பேற்பட்ட ஆயுதமாக இருந்தாலும் அவரை தாண்டி என்ன தொட முடியாது என்கிறதுல உறுதியா இருக்கணும். அவரை தாண்டி வராதுங்க. ஏன்னா அவர் எனக்கு துணையா நிற்கும் போது அவர் என்ன தொட விடுவாரா? அது செய்வனையா இருக்கட்டும், அது பிசாசுனுடைய எவ்வளவு பெரிய தந்திரமா இருக்கட்டும், ஏமாற்றக்கூடிய மனிதர்களை என் ஆண்டவர் தாண்டி தான் என்னை வந்து ஒரு காரியத்தை செய்ய முடியும். என் ஆண்டவரை தாண்ட முடியாதே.
என் ஆண்டவர்கிட்ட ஃபைட் பண்ணிட்டு வந்து என்னை ஜெயிக்க என்னை வந்து தொட முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம ஆண்டவரை ஜெயிக்க முடியுமா? நம்ம ஆண்டவர்கிட்ட யார் வந்து ஃபைட் பண்ணாலும், மனுஷனா இருக்கட்டும், பிசாசா இருக்கட்டும், எதா வேணாலும் இருக்கட்டும், ஆண்டவரை யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்புறம் எப்படி நம்மளை தொட முடியும்? இந்த விசுவாசத்துக்குள்ள வாங்க. என் ஆண்டவர் இருக்கிறார், எனக்கு துணையா இருக்காரு. சரி, ஓகே. இப்ப பாதுகாப்பாய் துணையா இருக்கிறார். அடுத்து எப்படி துணையா இருக்காரா? அப்படி துணையா இருக்காரு சொல்லுங்க. இப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே உங்க மனநிலையில ஆவியானவர் பேச ஆரம்பிச்சிருவாரு, உங்களோட பேசிட்டு இருப்பாரு. இப்ப பாதுகாப்பாய் துணையா இருக்கிறவர் அடுத்து நம்மை அரவணைக்கும்படி துணையா இருக்கிறாரு. நம் மா அவர் மார்பிலை சாய்ந்து கொள்ளும்படியாக, அவர் மடியிலே படுத்து கொள்ளும்படியாக நமக்கு துணையா இருக்காரு. அடுத்து எதற்கு நமக்கு துணையா இருக்காரு? நம்மை ஆசீர்வதிக்கும்படி துணையா இருக்காரு. நம்மளை பார்த்து பார்த்து அள்ளி கொடுக்கிற தேவன், இந்தா இந்தா இந்தான்னு சொல்லி. அடுத்து எதுக்கு துணையா இருக்காரு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா சூழல்களிலும் நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டி உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நம்ம எங்க போகணும், என்ன செய்யணும், எல்லா சூழல்களிலும் ஆலோசனை சொல்லும்படியாக நமக்கு துணையா இருக்காருங்க. ஹல்லேலூயா. இப்படி பேசுனா அப்படியே பேசிக்கிட்டே இருக்கலாம், பேசிட்டே இருக்கலாம். அவ்வளோ காரியங்கள் நான் ஆரம்பிச்சிட்டேன். இந்த நாள் முழுவதும் இந்த வசனத்தை வச்சு நீங்க தியானம் பண்ணுங்க. தியானம் பண்றதை குறித்து ஏற்கனவே நான் பேசி இருக்கிறேன். ஒருவேளை நீங்க கேட்கலன்னா அதையும் சொல்றேன், நல்லா கேளுங்க. தியானம், பைபிளை தியானம் பண்றதுங்கிறது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. எப்படி தெரியுங்களா? ஒரு மனுஷன் உங்களை திட்டிட்டா அதை எப்படி ஒரு நாள் முழுவதும் தாங்க முடியாம அதை நினைச்சி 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 சாப்பிடாம தூங்காம ஒரு மாதிரி அதே நினப்பாவே இருக்கீங்க பாத்தீங்களா? அதுக்கு பேர் தான் தியானம். அவ்வளவுதாங்க. இன்னைக்கு காலையில இந்த சத்தத்தை கேட்டுட்டீங்களா? என் ஆண்டவர் என்ன பேசிட்டாரு, என் ஆண்டவர் என்னோட பேசியிருக்காரு, இந்த வார்த்தை அப்படியே நினைச்சிட்டே இருக்க இந்த நாள் முழுவதும். இன்னைக்கு இந்த வார்த்தையை நீங்க தியானிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. Rafah ஷெலே ஹந்தரதி கரபா. ஓ ஜெபிக்கலாம், வாங்க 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 ஜெபிப்போம். ராபா பால ஹந்தரதி கரபோ பௌலல ஹந்தரதி கரபோ ரபல பல பெர பல பல பெர பல பல பெர பல பல பெர பல பெர பல பல பெர பல பா. சொல்லுங்க, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியே உங்களை விட்டு கொடுங்க, அவருடைய கரத்துல அப்படியே விட்டு கொடுங்க. லஹ த லஹந்தர தி கர பௌதல தர ஷக திலி மெரே பௌதர தியக்கர பௌலட தரபா பௌதலி கலிகந்தர திக்கர பௌதல தியக்கரத லஹதர திக்கர பல பல பெர பல பல பெர பல பல பர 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 பா. ஹல்லேலூயா. ரஷதெரி தியக்கர பல பர பா. பரிசுத்த ஆவியானவர்ட்ட இந்த காலை வேளையில உங்களை அப்படியே ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. ஹல்லேலூயா. நான் காலையில எழுந்த உடனே பரிசுத்த ஆவியானவர்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தான், என்னை விட்டு கொடுத்து என்னை அர்ப்பணிச்சுட்டு தான் அடுத்தது இந்த ஜெபத்தையே நான் தொடங்குறேன். ஹல்லேலூயா. நீங்களும் நீங்களும் இப்போ அப்படியே என்ன போல அப்படியே விட்டு கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஆவியானவர்கிட்ட கொடுங்க. பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளையில என்ன உங்க கரத்துல கொடுக்குறேன், நீங்க ஆளுகை செய்யுங்கன்னு சொல்லுங்க. சொல்லுங்க, சொல்லுங்க. நீங்க ஆளுகை செய்யும் ஆவியானவரே. ஆவியானவரே, என் எண்ணங்களை, என் சிந்தனைகளை நீங்க ஆளுகை செய்யுங்க. என் விருப்பங்களை நீங்க ஆளுகை செய்யுங்க. என் பார்வையை நீங்க ஆளுகை செய்யுங்க பரிசுத்த ஆவியானவரே. என் வார்த்தைகளை நீங்க ஆளுகை செய்யுங்க பரிசுத்த ஆவியானவரே. என் நடக்கைகளை நீங்க ஆளுகை செய்யுங்க பரிசுத்த ஆவியானவரே. இந்த நாள் முழுவதும் நீங்க எனக்கு கொடுத்திருக்கீங்க. இந்த நாளை நீங்க ஆளுகை செய்யுங்க பரிசுத்த ஆவியானவரே. கொடுங்க. இந்த நாளில நான் சாப்பிடுகிற சாப்பாட்டுல, அந்த உணவுகள்ல நீங்க ஆளுகை செய்யுங்க பரிசுத்த ஆவியானவரே. நான் குடிக்கும் தண்ணீர்ல பரிசுத்த ஆவியானவரே நீங்க ஆளுகை செய்யுங்க. லாகா லேக தே ரேபா த ஹந்தரா தீ கரபோ. நான் கையிட்டு செய்கிற தொழிலில் நீங்க ஆளுகை செய்யுங்க. எங்க ஊழியத்தை நீங்க ஆளுகை செய்யுங்க. இந்த நாளில் நான் எடுத்துக்கொள்கிற ஒவ்வொரு பிரயாசங்களிலும் பரிசுத்த ஆவியானவரே நீங்க ஆளுகை செய்யுங்க. அப்படி விட்டு கொடுங்க. லஹதர த கரபோதரா லெஹல ரே கர பேரே தியா கரமால் ஹந்தர தி கர போதர தரபா ரகல பெல பெர பெல பல பரோதுயா ஹந்தர தி கர பல பல பர பல பரபா. அப்படியே விட்டு கொடுங்க. இந்த நாள் முழுவதும் நீங்க மனமகிழ்ச்சியா நீங்க நடத்துவீங்க டாடி. ஆண்டவரே, எங்களை நிம்மதியா நடத்துகிறவர் நீங்க தான். உங்க கரத்துல கொடுக்கிறோம். நீங்க ஆளுகை செய்யுங்க, நீங்க ஆளுகை செய்யுங்க. எல்லா சூழல்களிலும் அப்பா, எல்லா சூழல்களிலும் மன ரம்மியமா எங்களால் வாழ முடியும். ஏன்னா நீங்க எங்களை ஆளுகை செய்கிறபடினால். ஆவியானவர்கிட்ட ஒப்பு கொடுத்தீங்களா? ஓ ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உம்முடைய பிள்ளைகளை அடியேனை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேசி இருக்கிறீர். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, நீர் துணையாக எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறபடினால் எங்கள் வாழ்க்கையில் பயமில்லாமல் வாழ எங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயம் மகிழ்வதாக, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயம் பயப்படாமல் கர்த்தர் எனக்கு துணை நிற்கிறார் என்று தைரியமாய் எழும்பட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ராகா லேகே தி ரியாக்கரபோ. படுக்கையில் இருப்பவர்கள் இயேசுவின் நாமத்தில் எழுந்திருப்பார்களாக. ஓ ரஹந்தல தீக்கரபா. என்ன தேவையோடு காத்திருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் இந்த நாளில் வந்து சேருவதாக. ரகதலே கஹந்தல தக்கரபோதரி தீக்கரபா. ஆண்டவர், இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய, ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஓ மகிழ்ச்சி பொங்கட்டும், மகிழ்ச்சி பொங்கட்டும், நிம்மதி பொங்கட்டும், சமாதானம் பெருகட்டும் இயேசுவின் நாமத்திலே. லஹந்தரதி கரபோதரதி கலபரபரபா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். இங்க எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. ஆமென். Very good, very good. அப்படியே ஆமேன்னு டைப் பண்ணி தயவு செய்து எனக்கு அனுப்புங்க.
தயவு செய்து ஆமென் ரிப்ளை பண்ணுங்க. எல்லாரும் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்கள் முழுசாக கேட்டிங்கன்னா நான் சொல்றது உங்களுக்கு புரியும். அப்போதான் அந்த ஆமேன் நீங்கள் டைப் பண்ணுவீங்க. ஆனால் முழுசாக கேட்குறவங்களுக்கு தானே நான் பேசி முடிக்கிறது தெரியும். அதனால ஆமேன்னு சொல்லி டைப் பண்ணி அனுப்புங்க. தெரியலன்னா பக்கத்தில் இருக்கவங்க கேட்டாவது என்ன பண்ணுங்க, ஆமேன் டைப் பண்ணி அனுப்புங்க. ஆமாம், ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதே போல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்க. ம் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் அவங்க கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், அவங்க பிற மதத்தினராக இருக்கலாம், தெரிஞ்சவங்களுக்கு அனுப்புங்க. ஏன்னா தேவனுடைய வார்த்தை, இந்த வார்த்தை அவங்கள வாழ வைக்கும், அவங்கள உயிர்ப்பிக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களை தேடி வருது. நீங்க எப்படி இந்த வார்த்தையினால பிரயோஜனப்படுறீங்களோ, சந்தோஷப்படுறீங்களோ, அது மற்றவங்களும் அந்த சந்தோஷத்தை படும்படியாக, பிரயோஜனம் உண்டாகும்படியாக, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரும்படியாக மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா இந்த இது நீங்க செய்யறது அது ஒரு ஊழியம். அதன் நிமித்தம் உங்களுக்கு பலனை கர்த்தர் கொடுப்பார். ஓ ஹalleluya, thank you, thank you. God bless you all my dear. God bless you. இன்றைய நாள் அற்புதமான நாள், இன்றைய நாள் அதிசயமான நாள், இன்றைய நாள் ஆச்சரியமான நாள், இன்றைய நாள் ஆரோக்கியமான நாள், இன்றைய நாள் மன மகிழ்ச்சியின் நாள், இன்றைய நாள் ஆசீர்வாதமான நாள். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, ஹாப்பியா இருங்க. எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும். ஹalleluya. நல்லா சிரிங்க பார்க்கலாம், ஸ்மைல் பண்ணுங்க. காலையிலேயே கர்த்தருக்குள்ள களி கூறுங்க. ஹalleluya, பிரைஸ் the Lord. அப்படியே ஸ்மைல் பண்ணுங்க, சிரிங்க. Very good, very good, very good. God bless you, God bless you.